ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வீட்டுக்கடன் stepup EMI. Sir, போன வீடியோவில் வீட்டுக்கடன் ப்ரீபேமெண்ட் பார்த்தோம். இப்போ என்ன சார் stepup EMI? அதே கான்செப்ட் தான். ப்ரீபேமெண்ட்னா என்ன சொன்னோம்னா, ஒவ்வொரு மாதம் நீங்கள் டியூ கட்டும் போது ஒரு வருஷத்துக்கு 12 மாதம்னா ஒரு டியூவை நீங்கள் சேர்த்து கட்டினீங்கன்னா உங்களுக்கான வட்டி குறையும். 300 மாதங்களுக்கு பதில் 245 மாதங்கள் கட்டினா போதும்னு சொன்னோம். ஆனால் stepup EMIனா மொதல் மாதம் ஒரு அமௌண்ட்டு கட்டுறீங்க, அதோட ஒரு 10%, 5%, 3% சேர்த்து கட்டினீங்கன்னா அதோட இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. 50 லட்சம் ரூபாய் கடன், 7% வட்டியில் 25 வருடங்கள் 300 மாதங்கள் மாதம் 35,339 கட்ட வேண்டும். வட்டி மட்டும் 56 லட்சம், அசல் 50 லட்சம், மொத்தம் 1,06,00,000 ரூபாய். இந்த தவணை தொகையை emi வருடா வருடம் 5% மட்டும் ஏற்றி கட்டினால் எப்படி? மொதல் வருஷம் 35,039 ரூபா கட்டுறீங்க, ரெண்டாவது வருஷம் ஒரு 5% emi சேர்த்து 37,106 ரூபா கட்டுறீங்க, மூணாவது வருஷம் 38,961 ரூபா கட்டுறீங்க. இப்படி வருடா வருடம் தவணையை 5% ஏற்றி கட்டினால் 23 லட்சம் வட்டி குறைந்துவிடும். 300 மாதங்கள் கடன் காலம் என்பது 168 மாதங்களில் குறைந்துவிடும். ப்ரீபேமெண்ட்டோட நமக்கு வந்து stepup EMI இன்னும் கொஞ்சம் லாஜிக்கலாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நீங்கள் அதில் ஒரு ப்ரீபேமெண்ட் கட்டினீங்கன்னா 245 மாதங்கள் கட்டுவீங்க. ஆனால் இதில் 168 மாதங்கள் குறைந்துவிடும். இப்படி வருடா வருடம் தவணையை 10% ஏற்று கட்டினால் 30 லட்சம் வட்டி குறைந்துவிடும். 300 மாதங்கள் காலம் என்பது 130 மாதங்கள் குறைந்துவிடும். இதற்கு stepup EMI என்று பெயர். வங்கிகளுக்கு ஆட்சேபணம் இல்லாத பட்சத்தில் ப்ரீபேமெண்ட்டுடன் stepup EMI முறையே சேர்த்து விரைவாக வீட்டுக்கடனை அடைத்து விடலாம். இந்த வீட்டுக்கடனை அடைக்கிறதுக்கு ப்ரீபேமெண்ட் நீங்கள் கேட்டதுக்கு பதிலாக வங்கிக்கிட்ட stepup EMI இருக்கா சார்னு கேட்டு ஒரு நல்ல பேங்கை நீங்கள் சூஸ் பண்ணணும். என்னுடைய பர்சனல் அட்வைஸ் என்னென்னா, நேஷ்னலைஸ் பேங்கில் நீங்கள் loan வாங்குங்க. ஏன்னா இப்போ சந்து பொந்து எல்லா இடத்துலையுமே ஒரு கடை பேரை வச்சு ஹவுசிங் loan ஹவுசிங் loan கொடுத்து மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. நிறையா ஃப்ராடு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ஒரு நேஷ்னலைஸ் பேங்கில் நீங்கள் loan வாங்கும் போது ப்ரீபேமெண்ட் இருக்கா, stepup EMI இருக்கான்னு கேட்டு நீங்கள் ஒரு loan வாங்கி வீடு கட்டினீங்கன்னா வீட்டில் நிம்மதியாக நீங்கள் இருக்கலாம். கடைசி காலத்தில் கஷ்டம் இருக்காது. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.